கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் எழுதிய மாயையை பழித்தல் அப்படிங்கிற கவிதையை நாம இப்ப பார்க்க போறோம். மாயைனா என்ன அப்படிங்கறது முதல்ல பாத்துக்கலாம். மாயைனா என்ன? பொய்யான ஒரு தோற்றம். சரியா? நம்ம இப்போ ஸ்கூல் போறோம், பள்ளிக்கூடம் போறோம். போகும்போது டீச்சர் நம்மளை இன்னைக்கு திட்டுவாங்களோ, நம்ம இன்னைக்கு பரீட்சை கரெக்டாக எழுதிருவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றதுல, அதெல்லாம் ஒரு பொய்யான ஒரு மாயை. சரியா? ஏன்னா அங்க போனதுக்கு அப்புறம்தான் என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடியே நம்ம யோசிச்சு வைக்கிறோம்ல, அதுதான் பொய்யான ஒரு தோற்றம். சரியா? அடுத்து நம்ம அழகா இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதுல, அதுவும் ஒரு மாயை. சரியா? அழகுங்கிறது நம்மளோட செயல்லையும் நம்மளோட புன்னகையிலையும் தான் இருக்குமே தவிர தோற்றத்துல இல்லை. சரியா? இதெல்லாம் ஒரு மாயை. அதே மாதிரி பணம் அதிகம் இருக்கிறவங்க தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ்றாங்க, ரொம்ப பெஸ்டா வாழ்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுவே ஒரு வகை மாயை. சரியா? அடுத்து நம்மளோட உடல் வந்து இப்போ இருக்கு, ஆனா திடீர்னு அழியலாம். எப்ப அழியுங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. அதுவே ஒரு வகை மாயை தான். சரியா? இந்த மாதிரி அதிக மாயைகள் இங்க நம்ம உலகத்துல இருக்கு. அந்த மாயைகளை, சரியா, அந்த மாயையை பழித்தல். பழித்தல்னா என்னது? புறங்கூறுதல், இல்லைன்னா அது திட்டுறது. அந்த மாயையை வந்து திட்டுற மாதிரி பாடல் தான் இந்த பாரதியார் எழுதிய இந்த மாயையை பழித்தல். சரியா? நம்ம இப்போ கவிதையை பார்க்கலாம். உண்மையறிந்தவர் உன்னை கணிப்பாரோ மாயையை, மனத்தின்மையுள்ளாரை நீ செய்வதொன்றுமுண்டோ மாயையே, எத்தனை கோடி படை கொண்டு வந்தாலும் மாயையை நீ சித்த தெளிவனும் தீயின் முன் நிற்பாயோ மாயையே, என்னை கெடுப்பதற்கென்ன முற்றாய் கெட்ட மாயையே, நான் உன்னை கெடுப்பதுறுதி என்றே உணர் மாயையே, சாகத் துணியிர் சமுத்திரமெம்மட்டு மாயையே, இந்த தேகம் பொய் என்றுணர் தீரரை என் செய்வாய் மாயையே, இருமை அழிந்த பின் எங்கிருப்பாய் அற்ப மாயையே, தெளிந்தொருமை கண்டார் முன்னம் ஓடாது நிற்பயோ மாயையே, நீ தரும் இன்பத்தை நேரென்று கொள்வனோ மாயையே, சிங்கம் நாய் தர கொள்ளுமோ நல்லற சாட்சியை மாயையே, என்னிச்சை கொண்டுனை எற்றிவிட வல்லென் மாயையே, இனி உன்னிச்சை கொண்டன கொன்றும் வராது கான் மாயையே, யார்க்கும் குடியலேன் யானன்ப தோர்ந்தனன் மாயையே, உன்றன் போர்க்கஞ்சுவேனோ பொடியாக்குவேன் உன்னை மாயையே. இப்ப நாம இந்த கவிதையோட பொருள் பார்க்கலாம். உண்மை அறிந்தவர் உன்னை மதிப்பாரோ மாயையே, மனத்தின்மை உள்ளவரை மன உறுதி உள்ளவரை நீ செய்வதும் ஒன்று உண்டோ மாயையே, எத்தனை கோடி படை கொண்டு வந்தாலும் மாயையே நீ உள்ள தெளிவனும் தீயின் முன் நிற்பாயோ மாயையே, என்னை கெடுப்பதற்கு எண்ணமுற்றாய் கெட்ட மாயையே, நான் உன்னை கெடுப்பது உறுதி என்றே உணர் மாயையே. சாவதற்கு துணிந்த பின் கடல் எல்லை எவ்வளவு மாயையே. இந்த தேகம், இந்த உடல் பொய் என்று உணர்ந்தவரை என்ன செய்வாய் மாயையே. இம்மை மறுமைகள் அழிந்த பின் எங்கிருப்பாய் இழிவான மாயையே. தெளிந்த ஒரே தன்மை கண்டார் முன்னால் ஓடாது நிற்பாயோ மாயையே. நீ தரும் இன்பத்தை சரியென்று கொள்வேனோ மாயையே. சிங்கம் நாயின் தகுதியை எடுத்துக்கொள்ளுமோ நல்ல அறச்சான்றுடன் மாயையே. என் அறியாமை கொண்டு உன்னை உயர்த்திவிட வல்லேன் மாயையே. இனி உன் அறியாமை கொண்டு எனக்கு ஒன்றும் வராது பார் மாயையே. யாருக்கும் குடும்பம் அல்லேன் நான் என்ப தோத்து போன மாயையே, உன்னுடைய போர்க்கு அஞ்சுவேனோ, பொடியாக்குவேன் உன்னை மாயையே. மாயைனா என்ன? பொய்யான ஒரு தோற்றம், அதை வந்து திட்டுற மாதிரி ஒரு பாடல் தான் இது, சரியா? அதாவது மாயை, நம்ம எப்பவுமே மாயையில இருக்கக்கூடாது, ஒரு பொய்யான ஒரு தோற்றத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாடல் பாரதியார் எழுதியிருக்காங்க. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.